அத்தியாயம் 63. குடந்தைக்குள் நுழைந்த போதுதான் குணசீலனுக்கு உண்மையான தஞ்சையின் வளம் தெரிந்தது. பாண்டிய தேசத்தில் எங்கு போனாலும் மலை ஒன்று எதிரே நின்று கண்ணை திரையிட்டு மறைக்கும். ஆனால் சோழ தேசத்தில் கண்ணுக்கெட்டிய வரையில் பெரும் நிலப்பரப்பு காண கிடைக்கிறது. வெகு தூரத்திற்கு பச்சை கம்பளம் விரித்தாற்போல வயல்வெளிகள் இருக்கின்றன. அந்த வயல்வெளிகள் இன்னொரு வயல்வெளி தான் முடிக்கின்றன. இடையே மலையின் குறுக்கீடோ காடுகளின் குறுக்கீடோ இல்லவே இல்லை. காவிரி பாய்கின்ற இடத்தின் இரண்டு பக்கமும் நெல்லின் நறுமணம், பச்சை புல்லின் வாசனை, அழுகிய தாவர நீர் கலந்த சேற்றின் வீச்சம் மூக்கை ஆழமாய் நெருடின. வயல்களுக்கு நடுவே 4 யானைகள் போகக்கூடிய மிகப்பெரிய பாதை இருந்தது. பாதைகள் கெட்டியாய் எத்தனை முறை தேர் போனாலும் பழுதுபடாததாய் இருந்தன. பாதைகளின் ஓரம் குளிர்வான குட்டையான மரங்கள் வளர்க்கப்பட்டிருந்தன. வயல் நடுவே திட்டுகள் இருந்தன. இந்த திட்டுகளில் மரம் நட்டு குடிசை போட்டு உட்கார்ந்திருந்தார்கள். நதியிலிருந்து தள்ளி இருக்கும் வயல்களில் கிணறுகள் வெட்டி ஏற்றம் இறைத்து கொண்டிருந்தார்கள். ஏற்றப்பாட்டு தொலைதூரத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தது. ஒரு கிராமத்தில் நுழைந்த உடனே மரவேலை செய்பவர்களின், செங்கற் கொல்லர்களின், கம்மாளர்களின் குடிசைகள் வந்தன. பிறகு வேளாளர்களின் வீடுகள் வந்தன. பிறகு சில இடங்களில் அந்தணர்கள் வசிக்கும் இடங்களை தாண்ட வேண்டியிருந்தது. எல்லா கிராமங்களிலும் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் தலைக்கொன்றாய் கோவில்கள் இருந்தன. எல்லை காளியும் யாரோ இறந்தவர்க்கான நடுக்கற்களும் ஊர் எல்லையில் நடப்பட்டிருந்தன. படை நுழைகிற போது உபதளபதிகளை கிராமத்து அதிகாரிகள் முன்வந்து வணங்கி வரவேற்றார்கள். மிக பெரிய பானைகளில் சுத்தமான நீர் வைத்தார்கள். உபதளபதிகளுக்கு மோர் கொடுத்தார்கள்.
குடந்தை மிகப்பெரிய நகரமாக இருந்தது. ஓடுகள் வைத்து பெரிய 4 கட்டு 8 கட்டு வீடுகள் இருந்தன. கடை தெருவுகளில் நிறைய ஜனங்கள் இருந்தார்கள். அநேகமாய் எல்லோரும் முழுவதுமாய் உடுத்தி கொண்டிருந்தார்கள். பாண்டிய தேசம் போல் சிறிய துண்டுகளும் அல்லது வெறும் கோமணத்தோடும் அலையும் ஆண்களை சோழ தேசத்தில் பார்க்கவே முடியவில்லை. முழங்கால் வரை வேட்டி கட்டி மேலே துணி போர்த்தி தலைக்கு தலைப்பாகை வைத்து எல்லா ஆண்களும் 3 ஆடைகளோடு இருந்தார்கள். பெண்கள் இடுப்பில் பாவாடை கட்டி கொண்டு இருந்தார்கள். அதன் மீது வெள்ளியிலோ தங்கத்திலோ அணிகலன்கள் போட்டு இறுக்கி இருந்தார்கள். கால்களில் கொலுசு தண்டை எல்லாம் போட்டு பெரிதாய் சப்திக்க நடந்து வந்தார்கள். மார்பில் துணி போட்டு மறைத்திருந்தார்கள். ஆனால் மறைப்பதில் அதிக கவனம் செலுத்தாமல் சமயம் நெகிழவும் விட்டிருந்தார்கள். சோழ பெண்களுக்கு பெரிய ஆக்கிருதி இல்லை. அநேகமாய் பல பெண்கள் சிறிய ஆகிருதியாய் மிகுந்த சுறுசுறுப்பாய் அதிக தலைமுடியும் பளபளப்பான கண்களும் கூர்மையான மூக்கும் கீச்சு குரலுமாய் இருந்தார்கள். கோதுமை உடைத்த நிறம், கோதுமை நிறம், சற்று மாந்தளிர் நிறம் என்று 3 வகையாக இருந்தார்கள். பாண்டிய தேசத்து அட்டை கருப்பு மிக சிலரே கண்ணுக்கு பட்டது. அப்படி இருப்பவனை கரியன் என்று அழைத்தார்கள். சில அரசு குடும்பத்தினர்கள் மிக வெள்ளையான தோலும் சிகப்பான அதரமும் சற்று பழுப்பான தலைமுடியும் நீல கண்களும் கொண்டு விளங்கினார்கள். அவர்களை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. இப்படி ஒரு தோல் உனக்கு எங்கிருந்து வந்தது என்று வியக்க வைத்தது. சில தாசிகளை அந்த நிறத்தில் பார்த்தபோது திகைப்பு பன்மடங்காயிற்று. அந்த நிறம் தனக்கு வாய்த்தது தன்னால்தான் என்று நினைப்போடு அந்த தாசி முன்னும் பின்னும் அலைந்தாள். வந்த படை வீரர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வாசலில் வந்து நின்றாள். நின்றதில் ஒயில் காட்டினாள். படைகளை பார்த்து கலவரப்பட்டது போல் நடித்தாள். மறுபடியும் உள்ளே ஓடினாள். மறுபடியும் வெளியே வந்தாள். அனைவரையும் அதிசயத்தோடு குணசீலன் பார்த்து கொண்டிருந்தான். காவிரியை தாண்டி தென்கரையில் இறங்கினார்கள்.
வளையமாக சோழ வீரர்களை நிற்க வைத்து நடுவே கைதிகளை உட்கார வைத்தார்கள். குளிக்கிறீர்களா என்று கைதிகளை கேட்டார்கள். எங்கள் காவேரி இருக்கிறது, குளித்து பாவத்தை போக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி சிரித்தார்கள். கரையோரமாய் காவல் இருந்தார்கள். குணசீலன் குளிக்க இறங்கினான். காவேரியில் கால் வைத்தான். நதியில் கையில் ஜலம் எடுத்து நதிக்கே நீர் வார்த்தான். அந்த புண்ணிய நதிக்கு வணக்கம் சொன்னான். உன் சிறப்புகளை பற்றி என் மூதாதையர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அகத்தியரின் கமண்டலத்தின் வழியாய் வந்த நீரல்லவா சோழ தேசத்தின் செழிப்புக்கு காரணமல்லவா? காவேரி தாயே, உன்னை வணங்குகின்றேன். இந்த தேசத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கிறேன். உன் மடியில் நடக்கத் துவங்கியிருக்கிறேன். என்னை கவனமாக பார்த்துக்கொள். என்னை சிதைக்காமல் என் தேசத்திற்கு போவதற்கு உதவி செய். பகைவனுடைய ஊராக இருந்தாலும் நதிக்கும் எனக்கும் எந்த பகைமையும் இல்லை. ஊர் மண்ணுக்கும் எனக்கும் எந்த பகைமையும் இல்லை. இன்றிலாவது என்றுமே ஒரு நாள் என் குல குழந்தைகள் உன்னை கைப்பற்றி உன் நதியில் சுதந்திர புருஷனாக குளிக்கிற ஒரு தருணம் வரட்டும். நான் இப்பொழுது அடிமையாக குளித்தாலும் உன் அன்புக்காக குளிக்கின்றேன். என்னை ஆசிர்வதிப்பாயாக என்று கை கூப்பி வணங்கி நீரில் மூழ்கினான். நீச்சல் அடித்தான். 3 உபதளபதிகள் கைதிகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு உபதளபதி குணசீலனை சுட்டிக்காட்ட மற்றவர்களும் அவனை பார்க்க ஆரம்பித்தார்கள். மற்ற கைதிகள் தடேல் தடேல் என்று விழ குணசீலன் மட்டும் காவேரியை கும்பிட்டு கிழக்கு பக்கமாய் பார்த்து முழுக்கு போடுவது கவனித்தார்கள். நல்ல குடும்பத்தை சார்ந்தவனாக இருப்பான் போல் இருக்கிறது. படித்தவன், எழுதத் தெரிந்தவன் என்று நினைக்கின்றேன். கவிதைகள் சொல்கின்றான். ஆனால் மிக கோபக்காரன். பாண்டிய தேசத்து வெறி அதிகமாக உள்ளவன். அதனால்தான் கழுத்திற்கு வளையம் போட்டிருக்கிறேன் என்று உபதளபதியிடம் சொல்ல, படிக்காதவனுக்கே பாண்டிய தேசத்தை பற்றி வெறி இருக்கிற போது படித்த இவனுக்கு இருக்காதா? இவனை அதிகம் துன்புறுத்தாதே, மிரட்டாதே. இவனால் நமக்கு உபயோகம் அதிகம் இருக்கிறது. இவனை வைத்துக்கொண்டு மற்ற வீரர்களை வழுக்கிக் கொண்டு வருவது சுலபம். பாண்டிய தேசத்து மற்ற கைதிகளுக்கு நாம் பேசுவதே புரிவதில்லை.
அவர்கள் காது கொடுத்து எதையும் கேட்பதும் இல்லை. ஆனால் இவன் வேறு குணம் உடையவனாக இருக்கின்றான். இவனோடு சுமூகமாக இருப்பது நல்லது. மற்ற வீரர்களை வழிக்கு கொண்டு வர இவன் மிகவும் உதவுவான் என்பது என் எண்ணம். அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே காவேரியின் நீள அகலங்களை குணசீலன் அளக்க ஆரம்பித்து விட்டான். எதிர்போட்டு நீந்தினான். மறுக்கரைக்கு போனான். அங்கிருந்து உதைத்து மறுபடியும் இந்த கரைக்கு வந்தான். மீண்டும் மீண்டும் முங்கி குளித்தான். ஒரு உபதளபதி அவன் குதிரைக்கு போய் அங்கிருந்த ஒரு வேட்டியை உருவி கரையில் இறக்கி குணசீலா என்று கூவினான். குணசீலன் அருகே வர அவன் மீது வேட்டியை தூக்கி போட்டான். எதற்கையா? குணசீலன் கேட்க, தஞ்சையில் வெறும் இடுப்பு துண்டோடு இருப்பது நாகரிகமாக கருதப்பட மாட்டாது. எனவே வேட்டி உடுத்திக்கொள், உன் துணியை வேட்டி மீது இருக கட்டிக்கொள் என்று உத்தரவாக சொன்னான். குணசீலன் நன்றியாக தலையசைத்தான். அந்த வேட்டியை நீரில் முக்கி பிழிந்து உதறி உலர்த்தினான். அருகில் உள்ள மரக்கிளையில் போட்டு மறுபடியும் நீந்தினான். 2 நாழிகை நீச்சலுக்கு பிறகு சோழ வீரர்கள் உத்தரவிட பாண்டிய வீரர்கள் கரையேறினார்கள். புளியும் காய்கறிகளும் கலந்த ஒரு குழம்பு தயார் செய்ய சோறு தனியாக கொதித்து கொண்டிருந்தது. கஞ்சியை வடித்து மாடுகளுக்கு கொண்டு போய் ஆற வைத்து கொடுத்தார்கள். பிறகு பெரிய பாய்களில் சோற்றை கவிழ்த்தார்கள், ஆற வைத்தார்கள். பெரிய இலைகளில் சோற்றை போட்டு அதன் மீது காய்கறி குழம்பை ஊற்றினார்கள். புளியின் வாசம், மிளகின் நெடி தூக்கலாக இருந்தது. வெறும் சோற்றை உண்டபோதே நாக்கில் ருசி தாங்காமல் நீர் அதிகம் இழுத்தது. சோற்றின் மணம் மூக்கின் உள்ளே போய் நுரையீரல் வரை குத்தியது. குணசீலன் பசியோடு உணவை வேகமாக சாப்பிட்டான். குழம்பில் பிரட்டி 2-3 கவளங்கள் லேசாக அரைத்து விழுங்கினான். புரைக்கேறியது. இரும்பினான். நீருக்கு வலையை கொண்டு வந்து அருகே வைத்தார்கள். நீர் குடித்தான். சிறிது நேரம் சோற்றையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு அவன் வீடு ஞாபகம் வந்தது. இந்த மாதிரி ஒரு உணவை என் வீட்டில் எவரும் சாப்பிட்டதில்லை.
கம்போ சோளமோ மரவள்ளி கிழங்கோதான் பல காலமும் உணவாக இருந்திருக்கிறது. வெறும் காய்களும் கனிகளும் தான் உண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். நல்ல அரிசி சோறு எப்போதாவது கிடைக்கும். அதுவும் 4 விரல் அளவுதான் கிடைக்கும். முகர்ந்து முகர்ந்து பார்த்துவிட்டு அதை வாயில் போட்டு வெகு நேரம் ஊற வைத்த பிறகு மென்று சாப்பிடுவார்கள். இப்படி ஒரு தாமரை இலை நிறைய சோறு போட்டு காய்கறி குழம்பு ஊற்ற பார்த்ததே இல்லை. அந்த மலைப்பகுதியில் நெல் விளையாது. எங்கோ விளைந்த நெல் வந்தாலும் குணசீலன் வீட்டில் உள்ளோருக்கு கிடைக்காது. குறிப்பாக குணசீலனின் அம்மாவெல்லாம் இலை நிறைய நெல் சோறு சாப்பிடுவதே இல்லை. நாகரிகமாய் 4-5 உடைகளோடு வாழ்ந்ததே இல்லை. இடையறாத போர்களின் காரணமாக அவள் வாழ்க்கை சிக்கலாய் இருந்தது. அவள் சுகங்கள் பறிக்கப்பட்டிருந்தன. ஆனாலும் அதற்கு நடுவேயும் அவள் பாடல்கள் பாடிக்கொண்டும் கவிதைகள் சொல்லிக்கொண்டும் பழமொழிகள் பேசிக்கொண்டும் விடுகதைகள் பரிமாறிக்கொண்டும் வாழ்ந்தாள். குழந்தைகளுக்கு முடிந்த அளவு போஷாக்கான உணவுகளை அளித்தாள். அடிச்சா அடிக்கணும், கொஞ்சினா கொஞ்சணும் என்று வீரமூட்டினாள். நீதி போதனை பகர்ந்தாள். அம்மாவின் ஞாபகம் தூக்கலாக வந்தபோது அக்காவின் ஞாபகமும் தங்கையின் ஞாபகமும் வந்தன. அவர்களும் அம்மாவைப் போல் தங்கள் சுகங்களை தியாகம் செய்தவர்கள். அக்கா அவள் புருஷனோடு 2 வருடம்தான் குடித்தனம் நடத்தினாள். பிறகு போர் வந்திட புருஷன் எங்கிருக்கின்றான் என்று தவித்தாள். விரல்கள் வெட்டப்பட்ட நிலையில் புருஷன் வர அவனுக்கு சிகிச்சை செய்து 3 வருடம் காப்பாற்றினாள். நடமாட முடிந்ததும் மறுபடியும் புருஷனை போருக்கு அழைத்து போய் விட்டார்கள். பிறகு அவன் வரவே இல்லை. அவன் இருக்கின்றானா இல்லையா என்று தெரியவே இல்லை. அவன் சாளுக்கிய படையில் சேர்ந்து விட்டதாக யாரோ சொன்னார்கள். ஆனால் அப்படி இருக்காது என்று குணசீலனுக்கு தோன்றியது. அவன் சேர தேசத்தின் எல்லைக்கு போயிருக்க வேண்டும். சேர பெண்கள் மீது அவனுக்கு விருப்பம் அதிகம். ஒருவேளை கருப்பாய் குண்டாய் இருக்கிற குணசீலனின் அக்காவை உதறிவிட்டு அங்கே போயிருக்க கூடும். குணசீலன் அப்பா தெற்கே கோடிக்கரை போய் அங்கிருந்து படகு ஏறி சிங்களத்தீவுக்கு போய்விட்டதாக செய்தி உண்டு. பாண்டிய நாட்டில் பல வீரர்கள் வெளியே குடியேறத்தான் ஆசைப்பட்டார்கள். சொந்த மண்ணை விட்டு பிரிந்து போய் ஏக்கத்தோடுதான் வசித்தார்கள்.
63வது அத்தியாயம் முடிவடைந்தது.